See, we have some very highly educated believers in our Bangalore church.
எங்களுடைய பெங்களூர் சபையிலே மிகவும் படித்த நிபுணர்கள் இருக்கிறார்கள்.
But I asked them a question once.
அவர்கள் அவர்களை பார்த்து ஒரு முறை ஒரு கேள்வி கேட்டேன்.
I said, you people have got such a clever brain to get such a good job in some college or university or something.
நல்ல கல்லூரியிலே அல்லது நல்ல பல்கலைக்கழகத்திலே நல்ல பெரிய பதவி பெறக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நல்ல அறிவு இருக்கிறது, திறமை இருக்கிறது.
God gave it to you.
தேவன் தான் அந்த வேலையை உங்களுக்கு கொடுத்தார்.
Have you ever thought of using that mind to study the scriptures so that you can uh, serve God's people?
தேவனுடைய ஜனங்களுக்கு நீங்கள் ஊழியம் செய்யும்படியாக அந்த நல்ல புத்தி கூர்மையான மனதை வேதத்தை படிப்பதற்காக எப்பொழுதாவது நீங்கள் நினைத்ததுண்டா என்று கேட்டேன்.
I said, some of you have got such a good mind to do business and make money.
உங்களுக்கு நல்ல புத்தி இருக்கிறது, அதை வைத்து நீங்கள் தொழில் செய்து எவ்வளவு பணத்தை சம்பாதிக்கிறீர்கள்.
Have you ever thought of using that mind to study God's word, to study the needs of God's people so that you can serve them?
அதே மனதை வைத்து தேவனுடைய வார்த்தையை படிப்பதற்கும் தேவனுடைய பிள்ளைகளுடைய தேவையை அறிவதற்கும் நீங்கள் பயன்படுத்தியிருக்கிறீர்களா என்று கேட்கிறேன்.
I remember the years when I was working in the Navy.
நான் கப்பற்படையிலே பணி செய்த நாட்கள் எனக்கு நினைவுக்கு வருகிறது.
God gave me a very good mind and a clear thinking mind.
எனக்கு நல்ல ஒரு மனதை தெளிவாய் சிந்திக்கக்கூடிய ஒரு திறனாய்வை தேவன் எனக்கு கொடுத்திருந்தார்.
That is not something I produced. God gave it to me when I was born.
இது நானாகவே பயிற்றுவித்து உண்டாக்கினதல்ல, நான் பிறக்கும் பொழுதே தேவன் எனக்கு கொடுத்த ஒரு மனது.
I cannot take any credit for it.
அதற்காக நான் எந்த ஒரு நற்பரியும் பெற்றுக்கொள்ள முடியாது.
God gave it to me.
தேவன் எனக்கு அதை கொடுத்திருக்கிறார்.
But then I said, why did God give this to me?
ஆனால் எதற்காக தேவன் அதை எனக்கு கொடுத்தார் என்று எண்ணி பார்க்கிறேன்.
Just to make a lot of money in the world with my cleverness?
என்னுடைய புத்திசாலித்தனத்தை வைத்து அதிகமாக பணம் சம்பாதிப்பதற்கா?
Yeah, I can use it to make money to support my family. That's all right.
என்னுடைய குடும்பத்தை தாங்குவதற்காக அதை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கலாம், தவறில்லை.
But I must, but I must also use this mind to study the scriptures so that I can live the way God wants me to live and help other people.
அந்த மனதை, தெளிவான மனதை வைத்து வேத வார்த்தையை படித்து தேவன் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார் என்பதை அறிவதற்கும் ஜனங்களுக்கு உதவி செய்வதற்கும் நான் பயன்படுத்த வேண்டும்.
Have you ever thought about that?
எப்பொழுதாவது இப்படி நினைத்திருக்கிறீர்களா?
Some of you sitting here have got very clever minds.
இங்கே உட்கார்ந்திருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு மிகவும் தெளிவான ஒரு மனது இருக்கிறது.
God has blessed you.
தேவன் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.
I remember the early days when I used to come to Tamil Nadu.
ஆரம்ப காலங்களிலே நான் தமிழ்நாட்டுக்கு வருவது எனக்கு நினைவுக்கு வருகிறது.
It was to Tuticorin first.
முதலாவது முதல் முறையாக தூத்துக்குடிக்கு சென்றேன்.
Nobody had a car, nobody even had a scooter.
யாருக்கும் அங்கே காரும் இல்லை, யாருக்கும் ஸ்கூட்டர் கூட கிடையாது.
The rich people had a cycle.
அங்கே இருக்கக்கூடிய பணக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய வண்டி மிதி வண்டி,
The rest went by bus.
மீதி பேரெல்லாம் பஸ்ல தான் போனார்கள்.
But now I see cars and so many things.
இப்பொழுது பார்த்தால் யாரை பார்த்தாலும் கார் வைத்திருக்கிறார்கள், பல காரியங்களை வைத்திருக்கிறார்கள்.
There's nothing wrong with that.
அதில் தவறு இல்லை.
But what I mean is that people have got good minds and they are earning money. Praise the Lord.
நான் என்ன சொல்கிறேன் சொன்னால், நல்ல மனதை வைத்திருக்கிறார்கள், அதை வைத்து நன்றாக பணம் சம்பாதிக்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Now all I'm saying to all of you is, please use the same mind to study the scriptures and bless God's people.
நான் இப்பொழுது சொல்லுவதெல்லாம் என்ன தெரியுமா? அதே மனதையும் புத்தியும் பயன்படுத்தி வேத வார்த்தையை படித்து ஜனங்களை ஆசீர்வதிக்க முடியாய், பணி செய்ய முடியாய் பயன்படுத்துங்கள்.
Yes, you can use, you can build a house, you can use a car, everything is okay.
காரை பயன்படுத்துங்கள், வீட்டை கட்டுங்கள், அதெல்லாம் நன்றதுதான்.
But please use your mind also to study the Word of God and bless other people.
அதோடு கூட மனதை வைத்து நீங்கள் வேதத்தை படித்து ஜனங்களை ஆசீர்வதிப்பதற்கு உபயோகியுங்கள்.
You should not always depend on somebody else coming and sharing.
எப்பொழுது பார்த்தாலும் நீங்கள் வேறு யாராவது ஒருவர் வந்து வார்த்தையை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அவர்களையே நீங்கள் சார்ந்து வாழக்கூடாது.
You don't have to depend on me coming every time.
ஒவ்வொரு முறையும் நானாகவே வர வேண்டும், என்னையே நீங்கள் சார்ந்திருக்க வேண்டும் என்று தேவையில்லை.
I am absolutely convinced that many of you have got as good a mind as mine or a better mind than mine.
என்னை போல தெளிவான மனது உங்களுக்கு உங்களை ஒரு சிலருக்கு இருக்கிறது. என்னை காட்டிலும் மேலான நிலையில் உள்ள மனது உங்களுக்கு இருக்கிறது என்பதை நான் முற்றிலும் உணர்ந்தவனாக இருக்கிறேன்.
My, my question is, what are you doing with that mind?
என்னுடைய கேள்வி என்னவென்றால், அந்த அவ்விதமான மனதை வைத்து நீங்கள் என்ன செய்கிறீர்கள்?
I used to work in the Navy, and in the spare time, I used to spend hours and hours just studying the Bible.
நான் கப்பற்படையில வேலை செய்து கொண்டிருந்தேன். எனக்கு கிடைக்கக்கூடிய மீதி நேரத்திலே, எனக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரத்தில் மணிக்கணக்காக வேதத்தோடு கூட நான் நேரத்தை செலவு செய்வேன்.
I didn't study the Bible there to come here and preach in Thanjavur. I never even knew.
தஞ்சாவூரில் வந்து பிரசங்கிப்பதற்காக நான் அப்பொழுது வேதத்தை வாசித்தேன், படித்தேன். இல்லை, இது எனக்கு தெரியவே தெரியாது.
I, I studied the Bible because I wanted to know what God's will was for my life.
என்னுடைய வாழ்க்கைக்கென்று தேவனுடைய சித்தம் என்ன என்பதை கண்டுபிடிப்பதற்காக நான் இந்த வேதத்தை படித்தேன்.
And I studied it and studied it and studied it and studied it for seven years.
ஏழு ஆண்டுகளாக வேதத்தை நன்றாக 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 படித்தேன்.
See, I learned something from the example of Jesus.
இயேசுனுடைய மாதிரியிலிருந்து ஒன்றை நான் கற்றுக்கொள்கிறேன்.
Jesus has been the great example for me throughout my life.
என்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக ஒரு நல்ல பெரிய மாதிரி இருக்கிறார் என்று சொன்னால் அவர்தான் இயேசு கிறிஸ்து.
We know that generally speaking, children can begin to read and understand from about the age of five.
பிள்ளைகள் ஒரு ஐந்து வயதாக இருக்கும் பொழுதே படித்து அதை புரிந்து கொள்ளக்கூடிய விளக்கத்துக்கு வருகிறார்கள்.
They can read and hear and understand.
அவர்கள் வாசித்து கேட்டு புரிந்து கொள்ள முடியும்.
So Jesus came to earth as a baby, just like us, without knowing anything.
நம்மை போலவே இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார்.
So I'm assuming that by the time he came to the age of five, he could hear and understand things that were spoken about the Bible.
இயேசுக்கு ஐந்து வயதாக இருக்கும் பொழுது தேவாலயத்தில் ஒன்று உட்கார்ந்து அங்கே வேதத்தை பற்றி பேசுவதையெல்லாம் அவர் விளங்கிக் கொள்ள முடிந்தது.
So from age of five to the age of twelve was seven years.
ஆகவே ஐந்து வயதிலிருந்து பன்னிரண்டு வயது வரை ஏழு ஆண்டுகள்.
And we read in Luke two that by the time he was twelve, he knew the Bible so thoroughly he could discuss it with all the great scholars.
லூக்கா இரண்டாம் அதிகாரத்தில் நாம் என்ன வாசிக்கிறோம் என்றால், அவர் பன்னிரண்டு வயதாக இருக்கும் பொழுது தேவாலயத்திலே வந்து அநேக வேத பாரகரிடத்திலே விவாதிக்கும் அளவுக்கு வேதத்தை நன்றாக அறிந்திருந்தார்.
So, so I learned something.
ஒன்றை நான் கற்றுக்கொண்டேன்.
It is possible to know the Bible in seven years
ஏழு ஆண்டுகளிலே வேதத்தை நன்றாக அறிந்து கொள்ள முடியும் என்பதை கண்டுபிடித்தேன்.
if you are very careful to use your mind to study God's Word.
உங்களுடைய மனதை மிகவும் கவனமாக தேவனுடைய வார்த்தையை படிப்பதற்கு பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால்,
Now, Jesus wasn't doing only that.
இயேசு அதை மட்டுமே செய்து கொண்டிருக்கவில்லை.
He had to go to school like other children.
மற்ற பிள்ளைகளைப் போல இயேசுவும் பள்ளிக்கு செல்ல வேண்டியிருந்தது.
I'm sure he also played games with the other children.
மற்ற பிள்ளைகளோடு கூட விளையாட்டு விளையாண்டார்.
I don't believe he was fasting and praying when the other children were playing.
மற்ற பிள்ளைகள்லாம் விளையாண்டு கொண்டிருக்கும் பொழுது இயேசு உபவாசம் பண்ணி ஜெபித்துக் கொண்டா இருந்தார்? இல்லை இல்லை, அப்படி நான் நம்புவதில்லை. இயேசு விளையாட போனார்.
He played with them.
எல்லாரோடும் கூட சேர்ந்து அவரும் விளையாடினார்.
That, that is perfectly normal for children.
ஒரு குழந்தைக்கு சாதாரணமான உள்ள ஆசைகள் எல்லாம் இருந்தது.
But along with his going to school and along with his playing with the other children, he, he paid such attention that in seven years he came to know the scriptures.
அவருக்கு பள்ளிக்கு போவதோடு கூட, மற்ற பிள்ளைகளோடு கூட விளையாடுவதோடு கூட அவர் எவ்வளவு கவனமாய் படித்தார். ஏழு ஆண்டுகளிலே வேதத்தையே கற்று அறிந்தார்.
So I said, Lord, I believe I can learn the scriptures in seven years.
ஆண்டவரே, நானும் ஏழு ஆண்டுகளிலே வேதத்தை நன்றாக படித்துவிட முடியும் என்று நம்புகிறேன்.
And I, and I did, I did learn the scriptures in seven.
நான் அப்படி வேதத்தை படித்து விட்டேன், படித்தேன்.
I want to tell you, those of you who are working or even mothers or anything,
வேலை செய்கிறவர்களை பார்த்தும் தாய்மார்களாக இருக்கலாம், உங்களை பார்த்தும் சொல்லுகிறேன்.
all of us have sometimes a little spare time.
நம்ம எல்லாருக்குமே சற்று நேரம் ஓய்வு நேரம் கிடைக்கிறது.
Meditate on the scriptures.
வேத வசனத்தை தியானிங்கள், அதை குறித்து எண்ணி பாருங்கள்.
Think about it. Don't just be satisfied you read the Bible fifteen minutes in the morning.
காலையிலே பதினைந்து நிமிடம் வேதத்தை வாசித்து அப்படின்னா திருப்திப்பட்டு விட வேண்டாம்.
You don't even need a Bible. Jesus didn't have a Bible.
இயேசுக்கு வேதமே இல்லை, உங்களுக்கு வேதம் கூட தேவையில்லை.
But he meditated on the scriptures that he heard.
ஆனால் அவர் கேட்ட வேத வசனங்களை அவர் தியானித்துக் கொண்டிருந்தார்.
And you can meditate on the scriptures that you hear.
நீங்கள் கேட்கக்கூடிய வேத வசனங்களை நீங்கள் தியானிக்கலாம்.
Now we have so many things. We have C Ds and books and so many things
இன்றைக்கு நமக்கு எவ்வளவோ உபகரணங்கள் இருக்கிறது, சிடி இருக்கிறது, புத்தகங்கள் இருக்கிறது.
which Jesus never had in his time.
இயேசு அவருடைய காலகட்டத்தில் அது இல்லை.
What I'm saying is, it's if you concentrate, you can understand the scriptures in a few years.
நீங்கள் கவனமுள்ளவர்களாக இருந்தால் நீங்கள் ஒரு சில ஆண்டுகளிலே வேதத்தை நன்றாக விளங்கிக் கொள்ளலாம்.
And then you will know God's will,
அப்பொழுது நீங்கள் தேவ சத்தத்தை அறிந்திருப்பீர்களானால், எப்படி அது உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை அறிந்திருந்தால்,
how you should live that in your life. And God's, God's will teaches us what heaven is like.
தேவனுடைய சித்தம் பரலோகம் எப்படி இருக்கிறது என்பதை கற்றுக் கொடுக்கிறது.
You can't live a heavenly life on earth without knowing what God's will is.
தேவனுடைய சித்தம் இன்னது என்று அறியாமல் நீங்கள் பரலோகத்துக்குரிய வாழ்க்கை இந்த பூலோகத்திலே வாழ முடியாது.
Heaven is heaven because every single thing there, they do God's will.
பரலோகம் ஏன் பரலோகமாய் இருக்கிறது தெரியுமா? அங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிறு காரியமும் தேவ சித்தத்தை பரிபூர்ணமாய் செய்கிறது.
So, if you want your life to be heavenly, the simple secret is this: you do God's will in every area.
உங்களுடைய வாழ்க்கை விண்ணக வாழ்க்கையாய் பரலோக வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று விரும்பினால் ஒவ்வொரு பகுதியிலையும் தேவ சித்தத்தை செய்யுங்கள்.
Or if you want God's will to be done in your home, In everything you say, I want to do God's will, then your home will be a heavenly home.
உங்களுடைய உங்களுடைய குடும்பம் பரலோக குடும்பமாய் விண்ணக குடும்பமாய் இருக்க வேண்டும் என்று விரும்பினால் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு காரியங்களையும் தேவ சித்தத்தின்படியாய் செய்து விடுங்கள்.
And God gives us the Holy Spirit
தேவன் நமக்கு பரிசுத்த ஆவியானவரை தருகிறார்.
to show us whether something is His will or not.
ஏதாவது ஒரு காரியம் தேவ சித்தமா இல்லையா என்பதை காண்பிக்கும்படியாக பரிசுத்த ஆவியானவரை கொடுக்கிறார்.
In many things, we can know God's will even without the Holy Spirit.
அநேக காரியங்களிலே பரிசுத்த ஆவியானவருடைய உதவி ஒத்தாசை இல்லாமலேயே தேவ சித்தத்தை அறிந்து கொள்ளலாம்.
Even if you don't have the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு இல்லாமலேயே நீங்கள் தேவ சித்தத்தை அறிந்து கொள்ளலாம்.
You read the Bible.
வேதத்தை வாசிக்கும் பொழுது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது,
It says here, when you come to pray and your brother has got something against you,
நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உன்னுடைய சகோதரனுக்கு உனக்கு விரோதமா, உன் சகோதரன் உனக்கு விரோதமா ஏதாவது வைத்திருந்தால் நீ ஜெபிப்பதை நிறுத்திவிடு.
you stop praying. Go to your brother.
உன்னுடைய சகோதரனிடத்திலே போ,
You please ask forgiveness for hurting him.
அவனை புண்படுத்தினபடினாலே அவனுக்கு அவனிடத்திலே மன்னிப்பு கேள்.
Maybe your wife or your servant.
மனைவியா இருக்கலாம், உன்னுடைய வேலைக்காரனா இருக்கலாம்.
Say, I'm sorry for speaking like that.
இது போல பேசினதற்கு என்னை மன்னித்து விடு.
And then come back and then pray.
அதற்கு பிறகு வந்து ஜெபம் பண்ணு.
You don't need to ask God. You don't need the Holy Spirit. It's all written here.
இதை தேவனிடத்தில் எப்படி செய்ய வேண்டும் என்று கேட்க தேவையில்லை, பரிசுத்த ஆவியானவரை கேட்கவும் தேவையில்லை. வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
If you're fed up with your wife, shall I divorce her?
மனைவியோடு சலித்து போய்விட்டால் நான் விவாகரத்து செய்யட்டுமா?
You don't have to ask God. It's written here that if you divorce your wife, you're committing a sin.
ஆண்டவரே, விவாகரத்து செய்வது உம் சித்தமா இல்லையா என்று ஜெபிப்பதை காட்டிலும் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது.
Shall you tell a lie?
பொய் சொல்லலாமா ஆண்டவரே?
No, it's written here. Your yes must be yes, your no must be no.
உன்னுடைய ஆம் என்பது ஆம் என்றும் இல்லை என்பது இல்லை என்றும் இருக்க வேண்டும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
I remember once I, I had to do a little business transaction with someone,
ஒருமுறை எனக்கு ஞாபகம் வருகிறது, ஒருவரோடு கூட நான் ஒரு பிசினஸ் செய்ய வேண்டியிருந்தது, தொழில் செய்ய வேண்டியிருந்தது.
and I gave him my word,
என்னுடைய வார்த்தையை அவருக்கு கொடுத்தேன்.
but I had not signed the contract.
ஆனால் அந்த ஒப்பந்தத்திலே கையெழுத்து போடவில்லை, வார்த்தை மட்டும் சொன்னேன்.
And the signing was few days later.
அந்த ஒப்பந்தத்திற்கு கையெழுத்து போடக்கூடிய நாள் ஒரு சில நாட்கள் கழித்து போட வேண்டியிருந்தது.
But by the time the time came for signing, the value of this had gone up.
நான் கையெழுத்து போட வேண்டிய அந்த நாள் வந்த பொழுது அந்த கையெழுத்து இடைப்பட்ட நாட்களிலே அந்த பொருளுடைய மதிப்பு கூடிவிட்டது.
So I could have told him, see, we didn't sign this.
நான் அவரிடத்தில் சொல்லியிருந்திருக்கலாம், நாம் கையெழுத்து போடவில்லை அல்லவா,
Now the value is so much, so I can't go by what I told you three days ago.
மூன்று நாட்களுக்குள்ளாக மதிப்பு கூடிவிட்டதாகவே மூன்று நாட்களுக்கு முன்பதாக நான் சொன்ன விலையை இப்பொழுது நான் ஒத்துக்கொள்ள முடியாது.
So we have to go by this thing now.
ஆகவே இப்பொழுது இந்த எழுதப்பட்ட காரியத்தின்படி தான் நான் போக வேண்டும்.
I didn't say that.
நான் அதை சொல்லவில்லை.
I said my word is as good as a signed statement.
இந்த ஒப்பந்தத்திலே கையெழுத்து போடப்பட்ட பத்திரத்துக்கு எவ்வளவு மதிப்பு இருக்கிறதோ அதே போலதான் என்னுடைய வார்த்தைக்கும் என்று சொன்னேன்.
It's okay. If I lose ten thousand rupees, I lose ten thousand rupees.
பத்தாயிரம் ரூபாய் நான் இழந்தாலும் இழந்ததுதான்.
But my yes is as good as a signed document in a court,
என்னுடைய ஆமாம் என்பது ஒரு கோர்ட்டிலே போய் ஒரு பத்திரத்திலே கையெழுத்து போட்டதற்கு ஒப்பாக இருக்கிறது.
because I am a Christian.
ஏனென்றால் நான் ஒரு கிறிஸ்தவன்.
And I'll tell you this, God will bless me much more than that thing I lose.
நான் இதை சொல்கிறேன், நான் அங்கே எவ்வளவு இழக்கிறேனோ அதை காட்டிலும் அதிகமாக தேவன் என்னை ஆசீர்வதிப்பார்.
Because He's testing me.
அவனை சோதித்து பார்க்கிறார்.
Are you behaving like a Christian or are you behaving like those people in the world?
நீ கிறிஸ்தவனை போல நடந்து கொள்கிறாயா அல்லது உலகத்தானை போல நடந்து கொள்கிறாயா?
Your yes is yes.
உன்னுடைய ஆம் என்பது ஆம் என்றும்
Your no is no.
இல்லை என்பது இல்லை என்றும் இருக்க வேண்டும்.
See, in these things we don't need the Holy Spirit.
இவைகளுக்கு இவைகளுக்கு இவைகளை எல்லாம் உணர்த்துவதற்கு பரிசுத்த ஆவியானவர் தேவையில்லை.
It's all written here.
இவைகளெல்லாம் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது.
But there are many other things which are not written here.
ஆனால் இன்னும் பல காரியங்கள் இங்கே எழுதப்படாமல் இருக்கிறது, எழுதப்படவில்லை.
For example, you may think, shall I marry this person or that person?
உதாரணமாக, இந்த நபரை திருமணம் செய்வதா அல்லது அந்த நபரை திருமணம் செய்வதா?
Both are believers.
இருவருமே விசுவாசிகள் தான்.
Shall I take this job or that job?
இந்த வேலையிலே போய் சேருவதா அல்லது அந்த வேலையிலே போய் சேருவதா?
Both, both look like good jobs. Both places there is a church, I can have fellowship.
இரண்டு இடங்களிலுமே சபை, நல்ல சபைகள் இருக்கிறது, ஐக்கியப்பட முடியும். இரண்டு வேலைகளுமே நல்ல வேலைகள் தான்.
There are many decisions like this.
இதுபோல அநேக தீர்மானங்கள் எடுக்க வேண்டியிருக்கிறது.
Now, I have money, shall I buy this house or that house?
எனக்கு பணம் இருக்கிறது, இந்த வீட்டை விலைக்கு வாங்குவதா அல்லது அந்த வீட்டை விலைக்கு வாங்குவதா?
There are so many decisions in life where we don't know. It's not written, it's not written here.
இப்படி நாம் இப்படி நாம் அறியாத, இங்கே எழுதப்படவில்லை, அப்படி அநேக தீர்மானங்களை நாம் எடுக்க வேண்டியிருக்கிறது.
For that, we need the Holy Spirit.
அதற்குத்தான் நமக்கு பரிசுத்த ஆவியானவர் தேவை.
And the Holy Spirit will show us
பரிசுத்த ஆவியானவர் நமக்கு காண்பிப்பார்.
what God's will in heaven is.
பர பரமண்டலத்திலே தேவ சித்தம் என்னவோ
That will we can do on this earth.
அந்த சித்தத்தை நாம் இந்த பூமியிலே செய்ய முடியும்.
You know, just like worldly people go to some clever man for advice.
உலக மக்கள் சில புத்திசாலி மக்களிடத்திலே ஆலோசனைக்காக செல்வது போல
And say, what do you think? Should I do this or that?
பெரிய நபரிடத்திலே போய், ஐயா நான் இதை செய்வதா அதை செய்வதா?
Now, how blessed we are.
நாம் எவ்வளவு பாக்கியமற்றவர்கள்.
We can go to God Himself.
நாம் தேவனிடத்திலேயே செல்ல முடியுமே.
Say, what do you think?
ஆண்டவரே நீர் என்ன நினைக்கிறீர்?
Lord, you think I should do this or that?
ஆண்டவரே நான் இதை செய்வதா அதை செய்வதா?
It's so good
எவ்வளவு நல்லது பாருங்கள்.
that we can go to Almighty God and ask His opinion.
நாம் தே சர்வ வல்லமையுள்ள தேவனிடத்திலேயே போய் அவருடைய அபிப்பிராயம் என்ன என்பதை கேட்க முடியுமே. எவ்வளவு சிலாக்கியம் பெற்றவர்கள்.
And does God speak to us?
தேவன் நம்மோடு கூட பேசுகிறாரா?
Of course, there is a difference.
ஆம். ஆனால் வித்தியாசம் உண்டு.
In the Old Testament, the God was outside man.
பழைய ஏற்பாட்டிலே மனிதனுக்கு வெளியே தேவன் இருந்தார்.
I told you the Holy Spirit could not come inside.
பரிசுத்த ஆவியான் உள்ளாக வர முடியவில்லை என்று சொன்னேன்.
He was outside.
அவர் வெளியே இருந்தார்.
So he spoke from the outside.
ஆக வெளியே இருந்து பேசினார்.
Abraham, get up and do this.
ஆபிரகாமே, எழுந்து இதை செய்,
Go and take your son tomorrow morning.
நாளை காலையில் உன்னுடைய மகனை எடுத்து கூட்டிக் கொண்டு போ.
Or David, do this.
David, இதை செய்.
Like that, God would speak from the outside because he was outside.
தேவன் வெளியே இருந்தபடினாலே வெளியே இருந்து பேசினார்.
On the day of Pentecost, the Holy Spirit came inside.
Pentecost நாளிலே பரிசுத்த ஆவியான் உள்ளே வந்தார்.
So now how does he speak?
இப்பொழுது எப்படி பேசுகிறார்?
From inside.
உள்ளே இருந்து பேசுகிறார்.
From inside, he will tell us how to find out Whether this is the voice of the Holy Spirit or my own voice?
உள்ளே இருந்து அவர் சொல்லுவார். எனக்குள்ளாக இருந்து தொனிக்கிறதே அது பரிசுத்த ஆவியானவருடைய தொனியா அல்லது என்னுடைய சொந்த சத்தமா என்று எப்படி கண்டுபிடிப்பது?
I'll tell you.
நான் சொல்லுகிறேன்.
First of all, you must say, Lord, I'm willing to do anything.
முதலாவதாக, ஆண்டவரே நான் எதையும் செய்ய ஆயத்தமா இருக்கிறேன் என்று நீங்கள் கையை விரித்து விட வேண்டும்.
This thing or that thing. Whatever you say, I'm happy.
ஆண்டவரே நீர் என்ன சொன்னாலும் சரி, இதுவாக இருந்தாலும் சரி, அதுவாக இருந்தாலும் சரி, சந்தோஷம்.
I have no personal choice.
தனிப்பட்ட தெரிவு எனக்கு இல்லை,
I want your will.
உம்முடைய சித்தம் தான் தேவை.
And then God will guide me.
அப்பொழுது தேவன் என்னை வழி நடத்துவார்.
Now, if I don't give up my will,
என்னுடைய சொந்த சித்தத்தை விட்டு கொடுக்காத பட்சத்திலே
then I will read verses in scripture and I will apply it to do my own will.
நான் இப்பொழுது வேத வசனங்களை இங்கும் அங்குமாய் தேடி கீடி என்னுடைய சொந்த சித்தத்தை செய்வதற்கு ஒரு போக்கையும் சாக்கையும் கண்டுபிடித்து விடுவேன்.
For example, supposing a young boy is in love with one girl called Grace,
உதாரணமாக, கிருபை அல்ல கிருபா என்கிற ஒரு பெண்ணோடு கூட ஒரு பையன் காதல் காதலிக்கிறான்.
and he's very much in love with her.
அந்த பெண்ணை அதிகமாய் நேசிக்கிறான்.
And for to show that he's spiritual, he says, Lord, please show me your will.
அவன் தான் ஆவிக்குரியவனாய் இருக்கிறான் என்பதை காண்பிப்பதற்காக ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை எனக்கு காண்பியும் என்றும் ஜெபிக்கிறார்.
And he turns to Second Corinthians twelve,
இரண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தை திருப்புகிறான்.
and he reads there verse nine, my grace is enough for you.
என் கிருபை உனக்கு போதும் என்கிற வசனத்தை வாசிக்கிறான்.
Ah! I got, I found God's will. <laughs>
நான் தேவ சித்தத்தை கண்டுபிடித்து விட்டேன்,
God has said this is His grace and that is for me.
இந்த கிருபா உனக்கு போதும் என்று ஆண்டவர் சொல்லிவிட்டார்.
<laughs> You see how easy it is to deceive yourself. <laughs>
எப்படி எளிமையா, எவ்வளவு எளிதாக நம்மை நாமே வஞ்சித்து விடலாம் என்று பாருங்கள்.
He knows there's a verse like that, so he'll turn there and look for it.
அப்படி ஒரு வசனம் இருக்கிறது என்று அவருக்கு ஏற்கனவே தெரியும். ஆகவே திருப்பி அந்த வசனத்தை பார்த்து இதுதான் தேவ சித்தம் என்று சொல்லுகிறார்.
There are, it's very easy to deceive yourself like that.
இது போல வஞ்சி உங்களை நீங்களே வஞ்சிப்பது மிகவும் எளிது.
I've seen people like that.
நான் இது போல மக்களை பார்த்திருக்கிறேன்.
They go to some verse and they say, that's for me.
அவர்கள் ஏதோ ஒரு வசனத்தை கோடிட்டு காண்பித்து இது எனக்கு தான் என்று சொல்கிறார்கள்.
So, the way to know it is, first of all, give up your own will.
ஆகவே அதை முதலாவது தேவ சித்தத்தை அறிந்து கொள்வது முதலாவது நிபந்தனை, உங்களுடைய சொந்த சித்தத்தை விட்டுவிட வேண்டும்.
And then Romans eight, verse six, it says, the mind of the Holy Spirit is peace.
அதற்கு பிறகு ரோமர் எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம், ஆவியின் சிந்தை சமாதானம் என்று பார்க்கிறோம்.
If it is God's will, you'll have peace in your mind, in your heart.
அது தேவ சித்தமாய் இருந்தால் உங்களுடைய உள்ளத்திலே ஒரு சமாதானம் இருக்கும்.
As you pray about it, you'll have peace.
அதை குறித்து ஜெபிக்கும் பொழுது உங்களுக்கு சமாதானம் இருக்கும்.
If it is not God's will, you'll have a disturbance.
அது தேவ சித்தம் இல்லை என்றால் அங்கே ஒரு சலனம் இருக்கும்.
So I always tell people, when you're considering somebody for marriage,
ஆகவே நான் எப்பொழுதும் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்கள் திருமணத்துக்காக இன்னாரை நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்று தீர்மானித்துக் கொண்டிருக்க வேளையிலே
you find out, talk to the person, find out all the information, whether born again, et cetera.
நீங்கள் அந்த நபர் மறுபடியும் பிறந்து விட்டாரா, ரட்சிக்கப்பட்டிருக்கிறாரா, அவரை குறித்த தகவல்கள் எல்லாம் நீங்கள் சேகரியுங்கள்.
What is the person's age? What is the person's interests.
அந்த நபருடைய வயது என்ன, அந்த நபருடைய விருப்பம் என்ன.
And then, and then pray for a few weeks and see if you're getting peace in your heart or disturbance in your heart.
ஒரு சில வாரங்கள் ஜெபியுங்கள். உங்களுடைய உள்ளத்திலே ஒரு சமாதானம் வருகிறதா அல்லது சலனம் வருகிறதா என்று கண்டுபிடியுங்கள்.
But first of all, give up your will.
அதற்கு முதலாவதாக முதலாவது உங்கள் சொந்த சித்தத்தை விட்டிருக்க வேண்டும்.
Say, Lord, if I only want your will. If this is not your will, I don't want it.
ஆண்டவரே, உம்முடைய சித்தம் மட்டுமே எனக்கு தேவை, இந்த நபர் உமக்கு சித்தமில்லை என்று சொன்னால் நான் விட்டுவிட ஆயத்தம்.
You will definitely find the Holy Spirit guides you.
கண்டிப்பாக கண்டிப்பாக பரிசுத்த ஆவியானவர் உங்களை அவருடைய சித்தத்துக்குள்ளாக வழிநடத்துவதை நீங்கள் காண்பீர்கள்.
If you are looking for a job or a house, say, Lord, I only want your will.
வேலையை தேடுகிறீர்களா அல்லது வீட்டை தேடுகிறீர்களா? ஆண்டவரே, உம்முடைய சித்தம் மட்டுமே எனக்கு தேவை.
I want your will. I want a heavenly life on earth. Your will in heaven must be done in my life.
ஆண்டவரே, பரலோக வாழ்க்கை எனக்கு பூமியிலே வேண்டும், உம்முடைய பரலோக சித்தம் எனக்கு பூமியிலே வேண்டும். ஆண்டவரே,
Look for that peace. After giving up your will, look for the peace.
உங்களை முதலாவது உங்களுடைய சொந்த சித்தத்தை விட்டு கொடுத்து விட்டு அந்த சமாதானத்தை தேடுங்கள்.
God will lead you.
தேவன் உங்களை வழிநடத்துவார், அவர் உங்களை வழிநடத்துவார்.
He will guide you. You know, if you live like this in everything,
இது போல நீங்கள் ஒவ்வொரு காரியத்திலையும் வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால்
your life can be a heavenly life on this earth.
உங்களுடைய வாழ்க்கையானது இந்த பூமியிலே பரலோக வாழ்க்கையாய் மாறும்.
God can make you live the way He wants you to live.
நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறாரோ அப்படியே உங்களை வாழ வைக்க முடியும்.
Isn't that the best way to live?
வாழ்வதற்கு சிறந்த வழி இதுவல்லவா?
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
While our heads are bowed in prayer,
நம்முடைய எல்லாருடைய தலைகளும் ஜெபத்திலே வணங்கி இருக்கும் பொழுது
will you say, Lord, I want to do your will in every area of my life.
நீங்கள் இப்படி சொல்லுவீர்களா? ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா பகுதிகளிலேயும் உம்முடைய சித்தத்தை மட்டுமே நான் செய்ய விரும்புகிறேன்.
Your will is the best for me.
ஆண்டவரே, உம்முடைய சித்தமே எனக்கு சிறந்தது. ஆண்டவரே,
There's nothing better than your will.
உம்முடைய சித்தத்தை காட்டிலும் மேன்மையான ஒன்று என்று இல்லை. ஆண்டவரே,
I want your will in every area of my life.
என்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலேயும் ஆண்டவரே உம்முடைய சித்தம் எனக்கு தேவை.
All the confusion in my life has come because I've done my own will in so many situations.
ஆண்டவரே, பல சூழ்நிலைகளிலே நான் என் சுய சித்தத்தை செய்தபடினாலே எவ்வளவோ குழப்பங்கள் வந்துவிட்டது ஆண்டவரே.
But from now on, please show me your will.
ஆனால் இப்பொழுதிலிருந்து உம்முடைய சித்தத்தை எனக்கு காண்பியும்.
Give me health only to do your will.
ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தை செய்வதற்கு மட்டுமே எனக்கு ஆரோக்கியத்தை தாரும்.
I don't want health to enjoy myself.
என்னை நானே சந்தோஷிப்பதற்காக ஆண்டவரே எனக்கு ஆரோக்கியம் தேவையில்லை.
I want health to do your will.
ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தை செய்வதற்காக எனக்கு ஆரோக்கியம் வேண்டும்.
I will enjoy myself after I go to heaven.
ஆண்டவரே, பரலோகத்துக்கு போன பிறகு நான் சந்தோஷிக்கட்டும்.
Now I want to do your will.
இப்பொழுது நான் உம்முடைய சித்தத்தை செய்யட்டும்.
Your life will change completely.
எப்படி நீங்கள் செல்வீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை முற்றிலுமாக மாறிவிடும்.
If you've never said it before, say it today.
இதுவரை சொன்னதில்லை என்று சொன்னால் இன்றைக்காவது சொல்லுங்கள்.
Lord, in my home, I want to do your will.
ஆண்டவரே, என்னுடைய குடும்பத்திலே உம்முடைய சித்தத்தை நான் செய்ய போகிறேன்.
Even the way I spend my money,
ஆண்டவருடைய பணத்தை செலவு செய்கிற விதத்திலே
help me to look at women and money the way Jesus looked at them.
இயேசு எப்படி ஸ்திரீகளையும் பணத்தையும் பார்ப்பாரோ அதே விதத்திலே நானும் பார்க்க எனக்கு உதவி செய்யும்.
I want total purity in my life.
ஆண்டவருடைய வாழ்க்கையிலே பரிபூர்ண சுத்தம் எனக்கு தேவைப்படுகிறது.
Help me, Lord.
எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே.
Baptize me in the Holy Spirit and fire.
ஆண்டவரே, பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் என்னை அபிஷேகம் ஆண்டவரே.
God will hear and answer your prayer.
தேவன் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார்.
Trust Him.
அவரை நம்புங்கள்.
Thank you, Father.
பிதாவே, உமக்கு நன்றி.
Thank you that you hear our the cry of the needy.
ஆண்டவரே, இங்கு தேவையிலே உள்ளவருடைய கதறல்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறபடினால உமக்கு நன்றி ஆண்டவரே.
You will pour water upon the dry ground.
ஆண்டவரே, வறட்சியான வறண்ட நிலங்களிலே தண்ணீரை ஊற்றுவீர்.
Thank you.
நன்றி ஆண்டவரே.
In Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
Amen.